Vasi Siddhi பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது குழந்தைகளுக்கான மோதிரம். இது வெள்ளி, விலை வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு நூறுரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும் ஒரு மோதிரம். இது நம்ம உடலில் உயிர் சக்தி, பஞ்சபூத சக்தியாக செயல்பட்டுன்னு இருக்குது. இதை பயன்படுத்துறது பயன்படுத்துகிற முறை நம்ம விரல்கள் தான். நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இதில் போடும்போது நம்மளுக்கு அது செயல்படும். எந்த விதத்தில் செயல்படும்னா, நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம். இது நம்மளுக்கு சத்தாக மாதிரி கழிவுகள்லாம் வெளியேறுது, மலை ஜலம். அதை தவிர உள்கழிவுகள் வந்து சேராமல் வெளியேற்றத்துக்கு வெளியேறத்துக்கு தான் பஞ்சபூத விரல்களை வந்து பயன்படுத்தணும். அதுக்காக நம்ம விரலை எப்போவுமே மடக்கி பிடிச்சிக்கின்னு தியானம்லாம் பண்ணின்னு இருக்கும்போது தான் அது வேலை செய்யும். தியானம் பண்ணாதவங்களுக்கு தான் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த முறை மோந்திரம், இந்த மோந்திரத்தை விரலில் மாட்டுற ஒரு விஷயத்த பண்ணி வச்சாங்க. இந்த மோந்திரம் வந்து கரெக்டான இறுக்கத்தில் போடணும். பெரியவங்களுக்கு வந்து பெரிய மோதிரம்லாம் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த வெள்ளி மோதிரம், வெள்ளி கம்பியை வந்து சுருளாக சுற்றி வச்சுருக்கிறத நம்ம பயன்படுத்தி கரெக்டான இறுக்கத்தில் போடணும். கரெக்டான இறுக்கத்தில் போடும்போது நமக்கு பஞ்சபூத விரலில் சக்தி வந்து பயன்படும் பயன்படும் செயல்படும். கழிவுகள், உள்கழிவுகள்லாம் சேராமல் வெளியேறும். இது இப்போ வாங்கியிருக்கிறது சுண்டு விரலுக்கும் மோந்திரம் விரலுக்கும் வாங்கியிருக்கேன் எங்கள் பாப்பாவுக்கு. அது போட்டு வச்சு ஏற்கனவே இருக்குது பழைய மோதிரம்லாம், அதெல்லாம் உடஞ்சிருச்சு வெள்ளின்றதுனால யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அது வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். அதுவும் போ போட்டு தான் வச்சுருக்கேன். அதுதான் அது உடஞ்சிருச்சானா பழசாயிடுச்சுன்னா இது யூஸ் பண்ணுவோம். வாங்கி வாங்கி குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.